தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இப்படி கூட நடிக்கணுமா, என்ன கூட அப்படித்தான் நடிக்க சொன்னாங்கன்னு நடிகை sameera reddy அவர்கள் ரீசெண்டா கொடுத்த பேட்டியில ரொம்பவே ஓபனா பேசியிருக்க இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படிங்கறத இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். வாரணம் ஆயிரம் திரைப்படத்துல சூர்யாவோட காதலியா நடிச்சிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படம் மூலியமா நிறைய இளைஞர்களோட மனசை அப்படியே கொத்தா தூக்கிட்டு போன ஒரு பர்சன் தான் sameera reddy. தமிழ், தெலுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொழிகள்ல கால் பதிச்சது மட்டும் இல்லாம அடுத்தபடியா தொழிலதிபர் ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சு 2 குழந்தைங்களை இவங்க தாயானாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியில இருந்து முழுசாவே விலகிட்டு சோசியல் மீடியால பயங்கர ஆக்டிவா அவங்களோட போட்டோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு வந்ததை நம்ம பார்த்துட்டு இருப்போம். இப்ப கூட ரீசெண்டா அவங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கிளாமர் லுக்ல எடுத்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த போட்டோஸ் பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாமே அவங்கள வரவேற்றுட்டும் இருந்தாங்க. இப்ப ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு படத்தோட ஷூட்டிங்ல இருக்கும் பொழுது ஒரு சீன் முடிச்சோன்னே சரி ஓகே ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு நான் ரெஸ்ட் எடுத்திருந்தேன். திடீர்னு இயக்குனர் அங்க வந்துட்டு அடுத்த சீன் லிப்லாக் சீன் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட ஒரே ஒரு பெர்மிஷன் கூட கேட்கவே இல்ல, இதை நடிக்கிறீங்களான்னு கூட கேட்கவே இல்ல. இப்ப திடீர்னு லிப்லாக் காட்சி இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், என்னால நடிக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஆல்ரெடி நீங்க ஒரு மூவில லிப்லாக் சீன்ல நடிச்சிருக்கீங்க தானே, இதுல நடிக்க முடியாதா, முடிஞ்சா நடிங்க, இல்லைன்னா அந்த படத்தை விட்டு வெளில போங்க அப்படிங்கிற மாதிரி என்னைய மிரட்டினாங்க. வேற வழி தெரியல, ஒரு சில கட்டாயத்தினாலதான் அந்த படத்துல அந்த ஒரு சீன்ல நான் நடிக்க வேண்டியதா இருந்துச்சு. இப்படிதான் அவங்களோட தேவைக்காக படுக்கை அறை காட்சியா இருக்கட்டும், கிளாமரான ட்ரெஸ் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், இன்னும் சொல்ல போனா இந்த லிப்லாக் சீன்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் அவங்களோட தேவைக்காக தான் நாங்க நடிக்க வேண்டியதா இருக்கு. எங்க கிட்ட அவங்க எந்த ஒரு பெர்மிஷனும் கேட்கறது இல்ல. இன்னும் சொல்ல போனா எங்களை மிரட்டி தான் அந்த காட்சியில எல்லாம் நடிக்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க சொன்ன இந்த விஷயம் சோசியல் மீடியால பயங்கர ஷேர் ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் எல்லா இடத்துலயுமே நடிகைகளுக்கும் சரி பெண்களுக்கும் சரி பாதுகாப்பு இல்ல அப்படின்னு ஒரு பக்கம் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்படி படம் நடிக்கிற சில பர்சனுக்கும் ஒரு சில விஷயத்துக்கு பெர்மிஷன் கூட கொடுக்காம அவங்கள கட்டாயப்படுத்தி நடிக்க வைக்கிறாங்கன்னு நினைக்கும் பொழுது ரொம்பவே வேதனையா இருக்கு. எங்கேயுமே எந்த இடத்துலயும் பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரிதான் இவங்க சொன்ன சில விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.